வாணே வாணே வாணே.
எப்ப வண்டியில நிப்பாட்டுப்பா, கிழக்கு வாகனத்தை நிப்பாட்டுப்பா, விழா கமிட்டி வாகனத்தை நிப்பாட்டுங்க சார். சார் கொஞ்சம் கையில வாகனத்தை நிப்பாட்டுங்க சார். டூ காரை நிப்பாட்டுங்க சார். கீழே இறங்குங்க. கிழக்கு வர வாகனத்தை நிப்பாட்டுங்க சார். கிழக்கு வர ஒதுங்கி வாப்பா. எப்பா சொல்லுங்க.
அணைப்பட்டியா குருவம்பட்டி சாமியார் பட்டியா தெய்வமா கடுமையான போராட்டம். சேதம்பட்டி கே கே பட்டியா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தெய்வமா பால முருகனா விஜய குமாரா சரவணனா கடுமையான போராட்டம். நடந்து முடித்த பதயத்தில் இங்க பார்த்தா அதே ரிசல்ட் தான், ரிசல்ட் மாறல. முதலாவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு, இரண்டாவதாக கம்பம் அழகு தேவர் நினைவாக
ஸ்லோ பண்ணிக்க இடம் இருந்தா.
அனுமோதன் பட்டி தேவாரம் இணைந்து, மூன்றாவதாக கம்பம் ராஜு தேவா ரஹீம் ராவுத்தர், நான்காவதாக அணைப்பட்டி. நான்காவது வலது பக்கம் காருப்பா, வலது பக்கம் காரு.
அப்படியே ஸ்லோ போட்டுறா.
ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. வரிசையா 4 காரு வரிசையா நிக்குது, வலது பக்கம் காரு. கடுமையான போராட்டம். தெய்வமா சந்திரனா சரவணனா அன்புவா விஜயகுமாரா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அன்பு இருக்குடா. கடுமையான போராட்டம். இங்க பாரு, 11 வண்டிகள் 3 வரிசைகள். அப்ப வலது பக்கம் காரு ஆட்டோ, வலது பக்கம் காரு ஆட்டோ பாத்துக்கா. காரிகள் கணத்திற்கு வலது பக்கம் காரு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை திருவம்பட்டி சாமியார் பட்டியா, சிவகங்கை மாவட்டம் குண்டநேந்தல் பட்டியா, புதுப்பட்டியா.
ம் போ.
கடுமையான போராட்டம். கூடலூரா, கூடலூரா கேசி பட்டியா. இரண்டு வரிசைகள், இரண்டு வரிசைகள்.
ஆ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ரெண்டுக்கு நடந்து முடித்தார். 08 வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் கோட்டு வண்டி அன்பு வெற்றி பார்ப்பனாய். இரண்டாவதாக வெற்றி பெற்றது கம்பம் அழகு தேவர் நினைவாக அனுமந்தன்பட்டி இளங்கோவன் பிரவீன் வலது பக்க கார். தேவாரம் சகாயர் முறிய ஓட்டுறதே அனத்து மாடுதேன், அவங்க மாடுதேன். பதிஞ்சிருக்கான் மட்டும்தான் பார்க்கணும். மூன்றாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கேஜி பட்டியா கூடலூரா. கேட்கலையா? இந்த இளங்கோவன் என்னடா வா, முறைய எங்கன்னு இருக்கு பாரு. முறைய பேரே இல்ல. நல்ல சரி, ஜோதிக்கு பதிலா ஓட்டுறாப்புல.
ஸ்லோ பண்ணிக்க.
கடுமையா அவங்க பதியவே இல்லை.
மேலே போகிற திருப்பி கீழே
அப்பனா இதுல இல்ல நம்மளுக்கு. மணி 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 11 அவங்க தான் வச்சு கூட்டியிருக்காங்க. ஏ பைக்கு சைடுல அந்த பைக்கில் அடிக்க மாட்டீங்களா? ஏ kabbadi தள்ளி விடு, அவங்கள முன்னாடி தள்ளி விட. அந்த ஸ்கூட்டி ஈட்டியெல்லாம் வருது, கையை விட்டு கும்பிடுறான் பாரு. வாங்கடா தம்பிடா, வாங்கடா தம்பிடா, வாங்கடா தம்பிடா. விழுந்துட்டீங்கன்னா மாட்டுக்காரங்க பொழப்பு போச்சு, அதை பாத்துக்க. ஆமா, கடுமையான போராட்டம். ஸ்கூட்டி ஸ்கூட்டி அந்த வண்டியில அங்க பேசி குத்துற வண்டி என்ன செய்யுது கேட்கவே அந்த வண்டியில தள்ளி விடுங்கப்பா. வாப்பா வாப்பா வாப்பா. ஏ வலது தானே முருகனே காரணே. பைக் வா, பைக் வா, ஏ பைக் வாயா.
ஏ ஸ்லோ பண்ணிக்கிறாங்க அவங்க.
கம்பம் மணியா, கம்பம் மணி மணி மணியா, கம்பம் மணி. இது முருகன்.
இங்கே எங்கன்னா
கடுமையான போராட்டம். 11வதாக
போகிற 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 போகிற. கொஞ்சம் ரோட்டில் நிப்பாட்டினா தானே மாட்டை எடுக்க முடியும். இந்த மாட்டை அப்படியே விடு, இந்த மாட்டை விடு.
ம் போ. அப்படியே போய்க்கிரு. ம் போ. ஆன்சி ஸ்கூல் தானே? ஆன்சி ஸ்கூலு. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
பாண்டி திருவம்பட்டி
மாமே நீ இதே இடைஞ்சல் பண்ற, நீ இதே இடைஞ்சல் பண்ற.
மூன்றாவதாக கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஆலாத்தவர் முருகனா, ஜே பட்டி
போய்க்க சார்.
கூடலூர் அன்பா, காட்டினா சரவணனா, ஆசையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ.
நாடந்து முடிந்த பூச்சிட்டு வண்டி பதவியில் முதலாவதாக வெற்றி பெற்றது. தேவர் நினைவாக அனுமந்தன் பெட்டி இளங்கோவன் பிரவீன் தேவாரம் சகாயாரு. யாரும் உதவி பண்ணாத, பார்த்து யாரும் ஓடியாராத, உதவி பண்ணாத. இந்த மாதிரி காருக்கம் பொறுத்து நீட்டிக்கிட்டு வாங்க. கடுமை ஆமா, அத பூச்சி தேவியே திருப்பிக்கங்க. வண்டியை பைக் வண்டியை மாடு பூரா மேல போயிட்டு வரது சொன்னாரு கேட்க மாட்டேன். ஆள் பூரா தள்ளிக்கிட்டு போவேன்னா இல்லைன்னா மேல போய் திருப்பிட்டு வர்றாருந்தா திருப்பிட்டு வர்றோம். திருப்ப முடியாதா? அடுத்த அளவுடைய மேல போறாதான் போயிட்டு வந்துருக்கேன். நானக்கு முடிந்த பூச்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் கூட்டுவட்டி அன்பு வெற்றி பால் பண்ணாய். இரண்டாவதாக வெற்றி பெற்றது கம்பம் மாலாக்கு தேவ நினைவாக அனுமந்தன் பற்றி இளங்கோவன் பிரவீன் தேவாரம் சகாயார்.
அப்படியே இந்த மாட்டுக்கு மாட்டியே போ. போய்க்கேறு போய்க்கேறு கொடி போ.
கீழே போயிரு, கீழே போயிரு, கீழே போயிரு. ஆமா ஆமா ஆமா, அங்கேதான். அப்படியே லெப்ட் ஓரம் கட்டி அப்படியே போயிரு. கீழே கீழே வளவுக்கு பூஞ்சிட்டு எல்லைக்கு போயிரு. அவ்வளவுதான். போயிரு, கீழே நிக்காத, இங்கெல்லாம் நிக்காத, இடம் கிடைக்கையில போய்கிட்டே இரு. அழகு தேவர் நினைவாக கம்பம் மாநகர் மணி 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 மணி. இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக மனராஜா.
வாடாலே மண்டா. ம் பார்த்து பார்த்து. ஆமாம், இறங்கும்ல. ஆ
பெருமை சேர்த்திட அழகு தேவர் நினைவாக மணி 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 ஓட்டி வருகின்றார்கள்.
ஆ
கூடலூர் சகுந்தலா நினைவாக ராஜா PN முருகா.
கேஜி பட்டி யோகாஸ்ரீ வலது பக்க வண்டி, வலது பக்க வண்டி ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்க வண்டி 3 வண்டிகள் தனியா, 3 வண்டிகள் தனியா. கடுமையான போராட்டத்திற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட திருவம்பட்டி மாதவன் சாமியார் பட்டி செல்லப்பாண்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவது இடத்திற்கு கம்பமா கூடலூரா?
ஸ்லோ பண்ணிக்க மண்டையா, என்ன ஸ்லோ பண்ணிக்க.
கூடலூர் வல்லக்கரியர் அன்புவா அழகு தேவர் மகன் முருகனா? கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்திற்கு. அங்க பாரு, மாடுகளா குதிரைகளா, கண்கொள்ளா காட்சியா, கண்கொள்ளா காட்சி. போயிட்டே இரு, போயிட்டே இரு, லேசா போயிட்டே இரு, போயிட்டே இரு, குறைக்காம போயிட்டே இரு.
முன்னாடி பாரு, ஃபுல்லாக காமிச்சா அப்படி முத மட்டும்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அன்பா தெய்வமா கூடலூரா, தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம்.
போமா அவனுக்கா இப்போ போம்டா, சண்டை பிடிச்சிருக்காங்கடா, போம்டா.
போகிறோம் போகிறோம் புறா புறா.
கோணம் இந்த கோணம் பால்கண்ணி கோணம் போன்றதுக்கான சண்டை கேட்குமா? சைஸு கட் பண்ணிருக்காங்க. ஆ
ஆ
போவா.
ஆ.
குறுக்க வண்டி நிப்பாட்டு. குருவம்பட்டி மாதவன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேட்கப்பட்டி தெய்வம். இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக மாடு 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 பார்த்துட்டு சகுந்தலா நினைவாக வன ராஜா.
ஸ்ரீ ஏசி பட்டி யோகா ஸ்ரீ இணைந்து. மூணாவது வண்டி பைக்கில சப்போர்ட் பண்ணாத, தள்ளி வா, தள்ளி வா, தள்ளி வா. வராதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆமா, அந்த டயரை போட்டு நிப்பாட்டி விடு, டயரை போட்டு நிப்பாட்டி விடு. நீ அந்த பாலம் வரைக்கும் வந்தா காவல்துறை வரைக்கும் நான் நிப்பாட்ட சொல்லி விடுவேன். அப்புறம் கோச்சிக்கிட கூடாது. அதை பாத்துக்க. நாலாவது மாடு வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு, நில்லுங்க. நின்றுட்டு நாலாவது மாட்டுக்கு வழி விடுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பின் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சாமியார்பட்டி செல்ல பாண்டி திருவம்பட்டி திருவம்பட்டி மாதவன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா யோகஸ்ரீ கேஜி பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவதாக கம்பம் மாநகர் அழகு தேவர் நினைவாக அந்த காரு பஞ்சாயத்துக்காரனா அப்படியே குறுக்க நிப்பாட்டி டூ வீலரை பூரா நிப்பாட்டுங்க, டூ வீலரை பூரா நிப்பாட்டுங்க. உங்க வண்டி போ நாலாவது அஞ்சாவது வந்தா நீங்க மூணாவது வண்டி பின்னாடி வந்துருவீங்களா? இதெல்லாம் என்ன முறையானது? மறிக்காம வேற பண்றாரு. இங்க கமிட்டி பாத்துக்கிட்டு இருக்கு, மறிக்காம வேற சுமற்ற ஓட்டணும். இதோட மூணாவது மரியாதை கமிட்டி சொல்லிட்டாங்க. நீ ஒரு நேரம் மறிச்சா வாரி அறிவிக்காம நிப்பாட்ட சொல்றாங்க. அதை பாத்துக்க. கடுமையான போராட்டம். வெர்ரசு மற்ற ஓட்டு, வெர்ரசு மற்ற ஓட்டு. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி, சாமியார்பட்டி செல்லப்பாண்டி திருவம்பட்டி மாதவன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா, வனராஜா கேசிப்பட்டி யோகாஸ்ரீ இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அன்புவா தெய்வமா, அன்புவா தெய்வமா? மூன்றாவதாக கம்ப மாநகர் அழகு தேவர் நினைவாக மணி மணி மணி. மூன்றாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா அன்புவா? சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? துருவம்பட்டி சாமியார் பட்டியா கூடலூர் கேஜி பட்டியா? திட்டுப்பா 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 திட்டு திட்டு பார்த்து ஓட்டு, திட்டு பாட்டு கொஞ்சம் போட்டுப்பா, கொஞ்சம் போட்டு டூலர் கொஞ்சமா போய்க்கிங்க. கடுமையான போராட்டம், கொடியிலிருந்து கடுமையான போராட்டம். தெய்வமா அன்புவா? சிவகங்கை மாவட்டம் திருவம்பட்டி சாமியார் பட்டியா கூடலூர் கேஜி பட்டியா? கடுமையான போராட்டத்துக்கு பின் மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி செல்ல பாண்டி திருவம்பட்டி மாதவன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா வெல்லவேம்போ வன ராஜா கேஜிபட்டி யோகாஸ்ரீ இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
பார்வையாளர் ஓரமா நில்லுங்க. அண்ணா பார்வையாளர்கள், பார்வையாளர்கள் ஓரமா நில்லுங்க.
மீண்டும் முதலாவதாக
கொடியை கையில கொடுங்க. அண்ணே, கொடியை கையில கொடுங்க.
மூன்றாவதாக கம்ப மாநகர் அன்னகு தேவர் நினைவாக மணி.
அண்ணே, இந்த பார்வையாளர் ஓரமா நில்லுங்க. அண்ணா நிகழ்ச்சி நடைபெறுகிற பார்வையாளர்கள் ஓரமாக நிற்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம்.
நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். கொண்ட நேந்தல் பட்டியா ஆசை
வண்டியை ஓரம் கட்டுங்க. பார்வையாளர்கள் ஓரமாக நில்லுங்க.
நாகவல்லியம்மாள் நினைவாக புது.
பார்வையாளர்கள் ஓரமாக நில்லுங்கள்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம்.
வழிவிட்டு நில்லுங்க. பார்வையாளர்கள், மாடு வருது, பார்வையாளர் ஒதுங்கி நில்லுங்க. மாடு வருது, பார்வையாளர் ஒதுங்கி நில்லுங்க. ஓஆர் கணக்கு பிள்ளை, பரங்கோல் கணக்கு பிள்ளை மாரியப்பன் அவர்களுக்கு ஓஆர் பிரபல சமுதாய தலைவர் அவர்கள் ஓஆர் நாராயணன் அவர்கள் மரியாதை செய்யப்படுகின்றனர். மாடு வருது, ஓரமாக நில்லுங்க. பார்வையாளர்கள், மாடு வருகின்றது, பார்வையாளர்கள் ஓரமாக நில்லுங்கள். பார்வையாளர்கள் ஓரமாக நில்லுங்கள்.